வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு நாம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள Value Cars. இது வந்து திண்டுக்கல்ல இருந்து திருச்சி போகிற நேஷனல் ஹைவேஸ்லேயே இந்த ஷோரூம் இருக்குது. திண்டுக்கல் கலெக்டரேட்டுக்கு பக்கத்தில் இருக்குது, அஞ்சனி ரவுண்டானா அங்கே தான் வந்து இந்த ஷோரூம் இருக்குது. இன்னுமே எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல நம்ம டொயோட்டா ஷோரூமுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் இந்த வேல்யூ கார் வந்து அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு லைனப்பில் நாம இங்கேருந்து வந்து வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு வர போகிறோம். இன்றைக்குமே வந்து நீங்கள் இங்கே வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பது கார்ஸ் வரைக்கும் இங்கே இருக்குது. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயில் வந்து ஸ்டார்ட் ஆகி பதினாறு லட்சம் ரூபாய் வரைக்கும் எல்லா கார்ஸுமே இருக்குது. எஸ்யூவி, ஹேட்ச்பேக், செடான், எம்பிவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டைப்பான கார்ஸுமே வந்து சேலுக்கு அவைலபிளில் வச்சிருக்காங்க. அதில் என்னென்ன கார் என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயில் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து போய் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு லைனப்பில் வந்து நாம ஃபஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஹியூண்டை கிரெட்டா வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது, ஒயிட் கலர். இதோடைய டீட்டெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அலாய்வில் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடும். டயர் கண்டிஷன் நமக்கு ஒரு eighty five to ninety percentage ரொம்ப நல்ல கண்டிஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் வண்டியுமே வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், வண்டியுடைய குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. ஒரு வெல் மெயின்டெனன்ஸ் சூப்பரான கண்டிஷன்ஸில் இந்த கிரெட்டா இருக்குது. அண்ட் இந்த கிரெட்டாவுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல்ல உள்ள வேல்யூ கார்ஸில் இந்த வண்டி வந்து சேலுக்கு அவைலபிள் இருக்குது. அவங்களுடைய காண்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நீங்கள் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த கிரெட்டாவை பற்றின ஃபுல் டீடைல்ஸ் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. கார்ஸ் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிளுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வேல்யூ காஸ்ட்லேருந்து வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருக்கும் பட்சத்தில் ninety to ninety five percentage வரைக்கும் கூட வந்து லோன் அவைலபிள் வந்து கிடைக்கும். வணக்கம் மக்களே, இந்த லைனப்பில் நாம அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகைன் வந்து ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஹியூண்டை கிரெட்டா வந்து நம்ம கிட்ட இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்த வண்டியுமே வந்து கிரெட்டா ஒயிட் கலர் பார்த்தோம். இப்போ வந்து கிரெட்டால பிளாக் கலர் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு eighty five to ninety percentage நல்ல கண்டிஷன்ஸில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த கிரெட்டாவுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழு லட்ச ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி ஏழு லட்ச ரூபாய் நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வண்டியில் உள்ள ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங் இருக்குது, நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. டச் ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கஸ்டமைஸ்டான டச் ஸ்க்ரீன் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏசி வந்து மேனுவல் ஏசி வந்துடுது. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு வெல் மெயின்டெனன்ஸ் ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு டேமேஜ் ரீப்ளேஸ்மெண்ட் அதெல்லாம் எதுவுமே வந்து நமக்கு இல்லாமல் ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் இந்த கிரெட்டா வந்து நமக்கு வச்சிருக்காங்க.
இந்த லைனப்பில் நாம அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டாட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு சப் காம்பாக்ட் எஸ்யூவி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டாடா நெக்ஸான் வந்து நம்ம கிட்ட இருக்குது, ப்ளூ கலர். இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இது வந்து ப்ளூ கலர். பட் நீங்கள் டாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிளாக் கலர்ஸில் ஸ்டிக்கரிங் பண்ணி டியூல் டோனில் வந்து நமக்கு இந்த வண்டியை வந்து வச்சிருக்காங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துருது. Five seater vehicle. And இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் நமக்கு சேஃப்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலே இதான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கின காருமே கூட தான். இந்த வண்டியில் நமக்கு பவர் ஸ்டியரிங் இருக்குது, நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு ஏர் பேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே மேனுவல் ஏசி, நல்ல வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் ஏசி எல்லாமே இருக்குது. வெல் மெயின்டெனன்ஸில் உள்ள ஒரு கார் இது. அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. மாருதி சுசுகியுடைய பிராண்ட்லேருந்து வந்து எஸ் கிராஸ் வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது, ப்ரௌன் கலர். இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து டீசல் மாடல், டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டாப் மாடல் வெஹிக்கிள் தான் இந்த வண்டி. இதில் வந்து நமக்கு ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடுது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு வந்து இந்த வண்டியில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங், நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ், டச் ஸ்க்ரீன் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட். நமக்கு டாப் மாடல் அப்படிங்கும்போது ஃபியூச்சரிஸ்டிக்காக எல்லாமே வந்து நமக்கு ஃபியூச்சர்ஸுமே வந்து கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த எஸ் கிராஸுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு எட்டு லட்ச ரூபாய் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. மாருதி சுசுகியுடைய பிராண்ட்லேருந்து வந்து எஸ் கிராஸ் வண்டி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரெண்டாவது வெஹிக்கல். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியுமே வந்து ஒரு ப்ரௌன் கலர் வந்து பார்த்தோம். இப்போ ரெண்டாவது ஒயிட் கலர் வண்டி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. Five seater vehicle. And இந்த வண்டியில் டயர் கண்டிஷன் எல்லாமே நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துருது. வெல் மெயின்டெனன்ஸ், சூப்பரான கண்டிஷன்ஸில் இந்த எஸ் கிராஸ் இருக்குது. இந்த எஸ் கிராஸுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வண்டியில் உள்ள ஃபியூச்சர்ஸும் பார்க்கணும்ல. இந்த எஸ் கிராஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங் இருக்குது, நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் வந்துருது. ஏசி வந்து மேனுவல் ஏசி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபைவ் ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இந்த வண்டி இருக்குது. டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஃபேமஸான காம்பேக்ட் செடான் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டொயோட்டா எட்டியாஸ் வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது, ஒயிட் கலர். இதோடைய டீட்டெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், வெறும் சிங்கிள் ஓனர் வண்டி தான். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகியிருக்கு. ஃபுல் நல்ல ஒரு ப்ராப்பரான சர்வீஸோடு வச்சிருக்காங்க. ஏன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓடும் போதே நீங்கள் வந்து யோசிக்கலாம். பட் வண்டி வந்து ரொம்ப ப்ராப்பரான கண்டிஷன்ஸ்லையுமே வந்து வச்சிருக்காங்க.
இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. இது வந்து எட்டியாஸில் G type model, base model வண்டி தான், பேசிக் மாடல். ஏன்னா இது வந்து நமக்கு ஓன் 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 யூஸுக்கு தான் வந்து எடுத்திருக்காங்க இந்த வண்டியுமே வந்து. டயர் கண்டிஷன் நமக்கு ஒரு eighty to eighty five percentage நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. ஃபைவ் சீட்டர் வண்டி. இந்த வண்டியில் உள்ள ஃபியூச்சர்ஸ்ன்னு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங் இருக்குது, நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துருது. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் இருக்குது. ஏசி எல்லாமே வந்து நமக்கு மேனுவல் ஏசி வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த எட்டியாஸுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. மாருதி சுசுகியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஃபேமஸான ஹேட்ச்பேக் வெஹிக்கல் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸ்விஃப்ட் வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது, ஒயிட் கலர். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர், தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் இது வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் இருக்க வண்டி, ஃபைவ் ஸ்பீட் ஏஎம்டி டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாமே நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துடுது. வண்டியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெல் மெயின்டெனன்ஸ், ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் இருக்குது. இந்த ஸ்விஃப்ட்டுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் உள்ள ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங் இருக்குது, நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் இருக்குது. ஏசி எல்லாமே ரொம்ப சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸ்லேயே இருக்குது. வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் வண்டி வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது அப்படிங்கிறது. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. டாட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு காம்பாக்ட் செடான் வெஹிக்கிள் வந்து நம்ம கிட்ட இருக்குது. டாடா ஜெஸ்ட் சில்வர் கலர் வண்டி. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துருது. காம்பாக்ட் செடான் வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுகியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு என்ட்ரி லெவல் வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆல்டோ வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல நமக்கு கொடுத்துருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு ஒரு eighty to eighty five percentage நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இந்த ஆல்டோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் அப்படிங்கிறது கிடையாது. இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நேரில் வரும்போது நமக்கு ப்ரைஸ்லேருந்து டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நமக்கு ஷோரூம்ஸில் வந்து சொல்லியிருக்காங்க. லைனப்பில் நாம அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அகைன் வந்து மாருதி சுசுகியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செலிரியோ வந்து நம்ம கிட்ட இருக்குது, ப்ளூ கலர். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து டிஎன் ஐம்பத்தி எட்டு மதுரை ரெஜிஸ்ட்ரேஷனில் இந்த வண்டி இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாமே வந்து நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துருது. வெல் மெயின்டெனன்ஸ், சூப்பரான கண்டிஷன்ஸில் இருக்குது. எந்த ஒரு டேமேஜ், ரீப்ளேஸ்மெண்ட் அதெல்லாம் எதுவுமே வந்து இந்த வண்டியில் கிடையாது. அண்ட் இந்த செலிரியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து நாம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அகைன் வந்து இதுவுமே வந்து மாருதி சுசுகியுடைய பிராண்ட்லேருந்து வந்து எஸ்பிரஸோ வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. White colour brand new vehicle இது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர்ஸ் வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பியூர் பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி இது. Five seater vehicle. Tyre condition எல்லாமே நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துடுது. வண்டியுமே வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். வண்டி வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது அப்படிங்கிறது வெல் மெயின்டெனன்ஸில் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த எஸ்ப்ரெஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நாலு லட்சத்தி இருபதாயிரம் பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஃபேமஸான ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து நம்ம கிட்ட இருக்குது. ஸ்விஃப்ட் வண்டி, கிரே கலர், டீசல் மாடல் வண்டி இது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. Five seater vehicle. Tyre condition நமக்கு ஒரு eighty to eighty five percentage நல்ல கண்டிஷன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்விஃப்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ப்ரைஸ் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. வணக்கம் மக்களே, அடுத்து வந்து நாம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு என்ட்ரி லெவல் வண்டி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஐ டென் வந்து நம்மகிட்ட இருக்குது, கிரே கலர். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. பியூர் பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. பவர் ஸ்டியரிங் வந்துடுது. ஏசி எல்லாமே நல்லா சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் வச்சிருக்காங்க. வண்டி இப்போ தான் வந்து சர்வீஸுமே பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் வந்து ஒரு ஏழு எட்டாயிரம் கிலோமீட்டர்ஸ் டெலிவரி எடுத்துகிட்டு கூட வண்டி ஓட்டிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வண்டி வந்து சர்வீஸுமே பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்குது. இந்த ஐ டென் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் இந்த வண்டிக்கு வந்து ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க.